நல்லா உற்சாகமாக தளபதிக்கு ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமே. ஏன்னா ஐம்பதாவது ஆண்டு பொன்விழா ஆண்டு. இந்த பிறந்த நாளை மிக சீரும் சிறப்புமாக உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை தமிழ் நெஞ்சங்களும் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரையும் ரொம்ப அற்புதமாக உலகம் ஃபுல்லாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் நாங்களும் செலிப்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். எங்களை போன்ற கலைஞர்களும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஏன்னா விஜய் சாரை பிடிக்காதவங்க யாருமே சொல்லவே முடியாது. அவ்வளவு எல்லாருக்கும் பிடித்த ஒரு அற்புதமான கலைஞன். அஹ் விஜய் சாருக்கு எங்களுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த பிறந்த நாள் பொன்விழா ஆண்டு பிறந்த நாள் வாழ்த்துக்களை உங்களுடைய பலத்த ஒரு கரகோஷம் மூலியமாக நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். ஒரு கட்சியினுடைய தலைவராகிட்டாரு, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இப்படி ஒரு அற்புதமான விழாவை ஏற்பாடு செய்து நலத்திட்ட உதவிகளை இங்கே மட்டும் இல்லை எல்லா இடத்துலையும் வழங்கிட்டு இருக்காங்க. இங்கே ரொம்ப அற்புதமாக சீரும் சிறப்புமாக நடத்தக்கூடிய இந்த பகுதியை சார்ந்த மாவட்டம் செயலாளர் அன்பு தம்பிமார்கள், அண்ணன்மார்கள், எனக்கு வந்து அன்பு தம்பி திலீப் ரொம்ப நல்லா தெரியும். திலீப் வந்து சொன்னார், இந்த மாதிரி தளபதியுடைய பிறந்தநாளுக்கு ரொம்ப நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுறோங்க, நீங்கள் டெஃபினட்டாக வரணும் அப்படின்னாரு. கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக நான் வந்துடுவேன் அப்படின்னேன். ஸோ அதனால் அந்த விழாவுக்கு கலந்துக்கிட்டோம். நேற்று நைட்டே நாங்கள் செலிப்ரேஷன் ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரோஹிணி தேட்டரில் போக்கிரி படத்துக்கு சரியான செலிப்ரேஷன் பண்ணோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில் கமலா தேட்டரில் துப்பாக்கி திரைப்படத்துக்கு பயங்கரமான செலிப்ரேஷன் பண்ணோம். இப்படி ஒவ்வொரு தேட்டர்லேயுமே அழகிய தமிழ் மகன்லேருந்து எல்லாமே ரீ ரிலீஸ் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. இதுவரையும் அந்த ரீ ரிலீஸிலே ரெக்கார்டு பிரேக் பண்ண ஒரே படம்னா அது கில்லி மட்டும்தான். அந்த ரெக்கார்டை இன்னும் அடுத்து எப்படி பிரேக் பண்ணாருன்னா அது கண்டிப்பாக தளபதி தான் பிரேக் பண்ணுவாரோ. அந்த மாதிரி திரும்ப ஒரு ரீ ரிலீஸ் படங்கள் வந்து அவருக்கு நிறைய படங்கள் இருக்குது. அதே மாதிரி நான் நிறைய தொலைக்காட்சியில் என்கிட்ட கேட்டாங்க, சாருக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு. நான் வந்து ரசிகர்களின் ஒருவனாக தான் சொல்லணும்னு நினைக்கிற ஒரு விஷயம், அவர் இதுதான் எனக்கு கடைசி படம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதை தயவு செய்து வேண்டாம். உங்களை ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு கோடான கோடி ரசிகர்கள், குட்டீஸ்கள், அன்பு தம்பிமார்கள், உடன்பிறப்புகள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அதனால் அதை மட்டும் நீங்கள் நிப்பாட்டிட வேண்டாம். தொடர்ந்து எங்களுக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு படமாவது நீங்கள் ஆன் ஸ்க்ரீனில் வந்துக்கிட்டே இருங்க. உங்களை தூக்கி கொண்டாடுறதுக்கு அத்தனை ரசிகர்கள் இருக்காங்க உலகம் ஃபுல்லாக. ஏன்னா அவர் முத முத எப்போ ஒரு குழந்தைகளையும் பெண்களையும் ஒரு நடிகனுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்ட்டா அதை அசைக்கவே முடியாது. அந்த வகையில் thalapathy vijay சாருக்கு வந்து ஒட்டுமொத்த ஃபேமிலியையும் கட்டி போட்டு வச்சிருக்காரு. அதற்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் தளபதி சார். இன்னும் ஐம்பதாவது பொன்விழா ஆண்டல்ல, எழுபத்தைந்தாவது ஆண்டுல நூற்றாண்டு விழாவும் இதைவிட சீரும் சிறப்புமாக நிறைய நலத்திட்ட உதவிகளோடு நீங்கள் தூக்கி வச்சு அவரை கொண்டாடி அழகு பார்க்கணும் நம்ம எல்லாருமே அப்படின்றத சொல்லிட்டு, பொதுவாக அன்னைக்கு காலையில் கூட கமலா தேட்டரில் கேட்டாங்க, விஜய் சார் மாதிரி பேசுங்க அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், விஜய் சார் மாதிரி நிறைய பேர் பேசுகிறாங்க, ஆனால் வந்து அவங்க அப்பா மாதிரி வந்து யாரும் பேசுனதில்லை. நான் வேணா அதை வேணா வந்து சர்ப்ரைஸாக வந்து பேசட்டுமா அப்படின்னு தேட்டரில் போய் பேசினேன். உங்களுக்காக பேசலாமா? என்ன தளபதி ஃபேன்ஸ்னா இவ்வளவு அமைதியாக உட்காந்து கேட்டால் எப்படி அது Thalapathy fans? Okay, S S C sir வந்து இங்கே பேசியிருந்தா எப்படி இருக்கும்?
அதாவது சார், என் புள்ள வந்து இப்படி ஒரு பிள்ளையை பெற்றதுக்கு நான் உண்மையிலே பெருமைப்படுறேன் சார். ஏன்னா அத்தனை தம்பிமார்களையும் தன் வசப்படுத்தியிருக்காரு. இவங்களுக்கெல்லாம் நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு தெரியல. ஆனா என் புள்ள விஜய் கண்டிப்பா உங்களுக்கு பண்ணுவார் சார். அதை நான் எதிர்பார்க்கிறேன் சார். எனக்கு அவர் மட்டும் பிள்ளை இல்லை சார், இங்க வந்திருக்க ஒவ்வொரு ஆளுமே ஒவ்வொரு பிள்ளைங்களும் என்னுடைய பிள்ளைங்கள் மாதிரி தான். உண்மையிலே அவர் வந்து அவருடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அத்தனை ரசிகர்களுக்கும் ஒரு தகப்பனா நான் அந்த இடத்துல வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். அவர் காமெடியிலையும் கலக்கிறாரு, ஃபைட் சீக்வன்ஸ்லையும் கலக்கிறாரு. அதை நினைச்சா எனக்கு உண்மையிலே ஆனந்த கண்ணீரே வருது சார். இன்னமும் நிறைய படங்கள் நடிக்கணும், எப்பொழுதும் அவருடைய ரசிகர்கள் நீங்க அவருக்கு உறுதுணையா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு அந்த பிள்ளையை வந்து ஆண்டவன் நிறைய கொடுக்கணும். அந்த பிள்ளைக்கு தோள் கொடுக்கக்கூடிய இந்த தம்பிமார்களுக்கும் நான் வணங்குற அந்த ஆண்டவன் நிறைய கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு என் பிள்ளைக்கு உங்களோட சேர்ந்து நானும் ஒரு ரசிகனா இந்த இடத்துல வாழ்த்துக்களை பதிவு பண்ணிக்கிறேன். வாழ்த்துக்கள். அவர் வந்து பிளட்டி ஸ்வீட் சார்.
Our bloody sweet.
Thank you, thank you, நன்றி நன்றி. அடுத்து உங்களுடைய நலத்திட்ட உதவிகள் நிறைய இருக்கு. ஸோ இது உங்களுக்கான மேடை, நீங்கள் கொண்டாட வேண்டிய மேடை, தளபதியை கொண்டாட வேண்டிய மேடை. நம்ம அதிக நேரம் எடுத்துக்கூடாது. அடுத்து இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகின்றுள்ள அன்பு இளவல், அன்பு தம்பி, நிறைய திரைப்படங்களில் மண்ணையும் மண்ணின் மைந்தனும் மண் சார்ந்த விஷயங்களையுமே நிறைய பேசிக்கிட்டே இருப்பார். அது தளபதியே மேடையில் ஒரு தடவை சொல்லியிருக்காரு, தம்பி சவுந்தர் வந்து எப்பயுமே மண்ணை பற்றி மட்டும்தான் என்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பார். உண்மையிலே சவுந்தருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்னை பற்றி தெரியும் நினைக்கிறேன். ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன். அன்பு தம்பி சவுந்தர் அவர்களை,
சின்ன ரெக்வஸ்ட், நம்ம தலைவர் விஜயகாந்த் வந்து விஜய் விஜயகாந்த் ஒரு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி.
தலைவர் எங்களுக்கெல்லாம் நமக்கெல்லாம் பிடிச்ச அவருடைய ரெக்வஸ்ட், கேப்டன் அவர்கள் வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து அன்பு தம்பி தளபதியை வாழ்த்தி பேசியிருந்தா, ஏன்னா எஸ்எஸ்சி சாரே சொல்லியிருக்காரு.
அதாவது நான் வந்து கேப்டனை வச்சு படம் பண்ணும் பொழுது சில சர்க்கிள்கள் என் பிள்ளைக்கான வளர்ச்சிக்கு தடங்களாக இருக்கும் பொழுது கேப்டன் நான் விஜய் தான் கூப்பிடுவேன். விஜய் எனக்காக ஒரு சின்ன உதவி பண்ண முடியுமா, என் பிள்ளையோட ஒரு படம் நீங்கள் நடிச்சீங்கன்னா டாப்பில் வந்துடுவாருன்னு என்ன ஏதுன்னே கேட்காம வந்து நடிச்சு கொடுத்து அடுத்த செகண்ட் வந்து நின்னாரு சார். அதான் சார் கேப்டன்.
ஸோ அதனால கேப்டன் அவர்கள் வந்து உண்மையிலே இந்த இடத்துல நான் நிற்கிறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். எல்லாரும் சொல்லுவாங்க, தளபதி வந்து தன் தகப்பனுடைய வளர்ச்சினால வந்து பெரிய ஆள் ஆயிட்டாருன்னு. அது கிடையாது. என்னதான் தகப்பன் வந்து தோல்ல தூக்கி காமிச்சாலும் தன்னுடைய முயற்சியால் வந்தவன் அன்பு தம்பி தளபதி அவர்கள். அவர் இன்னைக்கு மட்டுமல்ல, என்னைக்குமே சந்தோஷமா இருக்கணும்னு என்னுடைய சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் எப்பவுமே என்னுடைய அன்பு தம்பிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இருக்கும். ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டு உங்கள்கிட்ட நான் விடைபெறேன். புரட்சி கலைஞர் கேப்டனுக்கும் கிரிக்கெட் கேப்டனுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். மேட்ச்ல இருந்தா கிரிக்கெட் கேப்டன், தமிழக மக்களின் மூச்சுல இருந்தா அது புரட்சி கலைஞர் கேப்டன் தான். நன்றி, thank you. அன்பு தம்பி சவுந்தர் அவர்களே, அன்போடு மேடை அழைக்கிறோம்.
உங்களை அவ்வளவு சீக்கிரமா நாங்க கீழே விட மாட்டோம். எங்க அண்ணன் தளபதிய கேப்டன் வாழ்த்திட்டாரு. எங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வாழ்த்தாம எப்படி?
ஓ, இது ஒன் மேன் ஷோவா?
ஒன் மேன் ஷோ தான். இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் நீங்க தான் அங்க நிக்கணும்.
ஓஹோ, ஏன் அடுத்த கெஸ்ட் யாரும் வரலையா?
கெஸ்ட் இல்ல, எங்க தலைவர் நம்ம பார்க்கும்போது வரணும்.
ஆனா வந்து என்ஜாய் பண்றீங்கல்ல, அதுதான் முக்கியம்.
அப்பதான் நீங்க நல்லா கை தட்டினா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். வால்யூம்
நல்லா நல்லா கை தட்டுங்க, அப்பதான் அவர் கொஞ்சம்
கொஞ்சம் லெவல் ஏற்றி. புரட்சி தலைவர் வந்து
எங்க ஆமா நம்ம அண்ணன் தளபதி
தளபதி. உண்மையாவே சொல்றேன், இப்படி ஒரு பிள்ளை எனக்கு இல்லையே, நான் ரொம்ப வந்து ஃபீல் பண்றேன். ஆ? நான் சொன்ன டயலாக் அப்படியே தளபதிக்கு சொல்றேன். இது நான் சொன்ன டயலாக் தான், அப்படியே தளபதி சொன்ன மாதிரி நினைச்சுங்க. என்ன தெரியுமா? என்னை நம்பி கெட்டவர்கள் யாரும் கிடையாது, நம்பாமல் கெட்டவர்கள் பல பேர் உண்டு. ஆ? ஆ, அன்பு தம்பிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணணும், மக்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை மக்கள் தூக்கி வச்சு அன்பு தம்பியை கொண்டாடிக்கிட்டே இருக்கணும். அதை நான் மேலிருந்து பார்த்து ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். வரட்டுமா? அதான், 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 அதான். அடுத்து யாருப்பா?
அடுத்து எங்க தளபதியோட தம்பிகள் நண்பர்கள் ஏதாவது கேட்டாங்கன்னா ரோபோ சங்கர் அண்ணன் பேசுவார், அவங்க விருப்பம். எப்படி கோர்த்து விட்டேன் பாத்தீங்களா?
யாருப்பா? தளபதியா? தலையா? தலை வந்து தளபதியை வாழ்த்து பேசியிருந்தாவா? ஓகேவா? ஆ, எல்லாருக்கும் வணக்கம். உண்மையிலே இப்படி ஒரு நண்பன் எனக்கு கிடைச்சது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குங்க. ஏன்னா எங்களுக்குள்ள எப்பவுமே எந்த சண்டை இல்லை. அதே மாதிரி என்னுடைய ஃபேன்ஸுக்கு நடுவுலையும் சரி, என் நண்பன் தளபதி ஃபேன்ஸுக்கும் சரி, எப்பயுமே சண்டை வரக்கூடாது. நம்ம எல்லாமே ஒற்றுமையாக இருக்கணும். என்ன மயில் வாகனம் கேட்ட இழுத்து மூடலாமா? சரி, எல்லாரும் மாதிரியும் பேசிட்டு அப்போ நாங்கள் எனக்கு பிடிச்ச ஒரு வாய்ஸ் நான் பேசிடுறேன்.
என்ன வேணா பேசுங்க, தளபதியை பத்தி மட்டும் பேசுங்க.
நான் கேட்கறதுக்கு நீங்கள் இருக்க மாட்டீங்க. அதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச, எனக்கு எப்போவுமே ஃபேவரட், ஆல் ஃபேவரட், எங்களுடைய ஆண்டவர் உலக நாயகன் பத்மஸ்ரீ டாக்டர் கமலஹாசன் அவர்கள். கொஞ்சம் லெவல் ஏற்றிங்கண்ணே. இது ஒரு அருமையான விழா. இந்த மாதிரியான ஒரு நல்ல நிகழ்வுக்கு நான் வந்தமைக்கு பெருமைப்படுகிறேன். இது நிஜம், நிஜமான உண்மை.
ஏன்னா நான் பலமுறை அன்பு தம்பி விஜய் அவர்களிடம் பேசியிருக்கிறேன். அவர் அரசியலுக்கு வர வேண்டும் என்று சொன்னவுடன் முதலில் கை கொடுத்து வாழ்த்தியவன் அடியேனாகத்தான் இருப்பேன். அந்த மாதிரியான ஒரு நல்ல உள்ளம் படைத்த அன்பு தம்பி விஜய் அவர்களுக்கு இந்த பொன்விழா ஆண்டில் இந்த நாயகனின் மனமார்ந்த வாழ்த்துக்களை பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நாளை நமதே.